பிப்ரவரி மாதம் மூன்றாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் நூத்தி நாற்பத்தி ஏழு பனிரெண்டு. அன்பு நேசரே, மெய் போற்றுகின்ற மெய் புகழ்கின்ற மெய் ஆராதிக்கின்ற அப்பா, இந்த அருமையான காலை வேளையிலே நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் அழைத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். கடந்த இரவு முழுவதும் நல்ல ஒரு உறக்கத்தை தந்து இந்த புதிய படைப்பை நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு வைத்திருக்கின்ற அனைத்து அற்புதங்களுக்காகவும் அதிசயங்களுக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. இந்த நாள் முழுவதும் உம்முடைய பிரசன்னத்தை நாங்கள் உணர்ந்து உம்முடைய கட்டளையின்படி நாங்கள் நடப்பதற்கு தேவையான உடல் உள்ள ஆன்ம பலத்தையும் உம்முடைய தூய ஆவியின் கனிகளையும் கொடைகளையும் எங்களுக்கு பொழிந்தருளும். அன்பு ஆண்டவரே, உம்முடைய பிரசன்னத்தை நாங்கள் ஒவ்வொரு நிமிடமும் உணர்ந்து அதை உம்முடைய வார்த்தையாக ஆண்டவரை நாங்கள் ஏற்று எங்களுடைய மனதில் பதித்து தகப்பனே அதை வாழ்வாக்குவதற்கு எங்களுக்கு எல்லா விதத்திலும் கூடவே இருந்து எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும் இயேசுவே. அன்பு ஆண்டவரே, இன்றைய நாளில் இயேசுவே எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். நீர் அறிந்திருக்கின்ற அவர்களுடைய எண்ணங்கள், ஏக்கங்கள், எதிர்பார்ப்புகள் எல்லாவற்றையும் அப்பா அவரே நீரே எங்களை உண்டாக்கினவர் தேவன், உமக்கே தெரியும் தகப்பனே. எங்களுடைய ஒவ்வொரு அசைவுகளையும் நீர் ஆண்டவரை அறிந்து கொண்டிருக்கின்றீர். அப்படியாக உம்மை விட்டு தகப்பனை நாங்கள் எதையும் செய்ய முடியாது என்பது எங்களுக்கு தெரியும் தகப்பனே. அப்படி இருந்தாலும் கூட பல நேரங்களிலே இயேசுவே எங்களுடைய மனித இயல்பினாலே இயேசுவே உமக்கு புறம்பாக நாங்கள் ஆண்டவரே பல நேரங்களிலே அவரை உம்மையே மறுதளித்திருக்கின்றோம். அந்த தருணத்திற்காக எங்களை மன்னிப்பிய மன்னிப்பிறப்பா. அப்படியாக இயேசுவே எங்களை மன்னித்து தகப்பனை மீண்டும் எங்களை ஏற்றுக்கொண்டு இந்த புதிய வாரத்திலே இயேசுவே நீரே எங்களோடு இருந்து எங்களை ஆசீர்வதித்தரலும் அப்பா. நாங்கள் செய்யவிருக்கின்ற ஒவ்வொரு காரியங்களுக்கும் நீரே முன்னின்று எங்களை வழி நடத்தி எங்களை பாதுகாத்து ஆண்டவரே உமக்காக நாங்கள் வாழும்படியாக எங்களுக்கு எல்லா விதத்திலும் கூடவே இருந்து எங்களை ஆசீர்வதித்தரலும். அன்பாண்டவரே, புற்றுநோயினால் அவதிப்படுகின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் தொட்டு குணப்படுத்தியருளும். ஆண்டவரே, யாருமே இல்லாமல் ஆண்டவரே தெருவோரங்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அனாதைகளுக்கு தகப்பனே நீரே தாயாக தந்தையாக இருந்து அவர்களை தேற்றரும் அப்பா. அப்படியாக தகப்பனே சிறையில் அடைக்கப்பட்டிருக்கின்ற ஒவ்வொருவரையும் நீரே ஆசீர்வதித்தருளும். அவர்களுக்கு உண்மையான நீதி கிடைக்கும்படியாக செய்தருளும். அவர்கள் குடும்பங்களை ஆண்டவரை பொறுப்பெடுத்து வழி நடத்துங்க இயேசுவே. உம்முடைய தூதர்களை கொண்டு அவர்களை ஆண்டவரே அவர்கள் ஆறுதல் பெறும்படியாக செய்தருளும். ஆண்டவரே, பள்ளி செல்லும் பிள்ளைகளின் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்கள் போகும்போதும் வரும்போதும் நிறைய அவர்களுக்கு துணையாக இருந்து ஒவ்வொரு நாளும் இயேசுவே அவர்கள் படிக்கின்ற பாடங்களை ஆண்டவர் மனதில் பதிக்கும்படியாக செய்தருளும். அவரே பொது தேர்வுகளை சந்திக்க இருக்கின்ற ஒவ்வொரு ஆண்டவரே மாணவ மாணவிகளையும் ஆசீர்வதித்து அவர்களுக்கு ஆண்டவரே இருக்கின்ற இந்த பயத்தை எல்லாம் நீக்கி தகப்பனே அவர்கள் வாழ்க்கையில் தகப்பனை முன்னேறுவதற்கு அவரே நீரே ஒவ்வொரு ஆண்டவரை படியும் நீரே உயர்ந்த உயர்த்த செய்தருளும் ஆண்டவரே. நீரே அவர்களுக்கு துணையாக இருந்து அவர்களை வழி நடத்தி அருளும் அப்பா.
அன்பு தகப்பனே, இப்படியாக இயேசுவே ஒவ்வொரு நாளும் கடன் தொல்லைகளோடும் கண்ணீரோடும் பிரச்சனைகளும் ஆண்டவரே சமாதானம் இல்லாமல் ஆண்டவரே குடும்பங்கள் சின்னாபின்னமாக சிதறி கிடக்கின்ற குடும்பங்களை ஒன்று சேர்த்து தகப்பனே ஒரே உம்முடைய குடும்பமாக மாற்றும் தகப்பனே. ஒரே தெய்வீக குடும்பமாக ஆண்டவரே திரு குடும்பமாக மாற்றி அவர்களை ஒருவருக்கொருவர் அன்பு செய்து ஒருவர் ஒருவர் புரிந்து கொண்டு பிள்ளைகளை நன்முறையில் வளர்ப்பதற்கான ஞானத்தை அவர்களுக்கு கொடுத்தரலும் அப்பா. இப்படியாக இயேசுவே நீர் கட்டி வைத்த திருச்சபை தகப்பனே ஒரே ஒரு நாளும் குலைந்து போகாது இருக்கிறதற்கு ஆண்டவரே ஒரே சாத்தானின் ஆண்டவரே எல்லா ஒரே அந்தகார சக்தியில் ஆண்டவரே நீரை ஆண்டவரே முறியெடுத்து போட்டு ஒரே நீர் அந்த குடும்பத்தில் பிறக்கும்படியாக செய்தரலாம். இப்படியாக இயேசுவே உண்மையான சமாதானம் அந்த குடும்பத்திற்கு ஆண்டவரே இறை கொடுத்தருளும் தகப்பனே. உடைய பரிசுத்தாவின் வல்லமை அந்த குடும்பத்தில் இறங்கும்படியாக செய்தருளும் தந்தையே. எங்களையே முழுமையாக கரத்தில் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கின்றோமே, எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்துங்க இயேசுவே. எங்கள் ஜீவன் ஆவியுமாயிருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே, ஆமென், ஆமென், ஆமென்.